அனைவருக்கும் வணக்கம். நடந்து போனதை கனவாக நினைத்துக்கொள், நடக்கப் போவதை சவாலாக ஏற்றுக்கொள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955, Hindu Marriage Act 1955 பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். Section 1 STC short title and commencement எப்படுது. 2வில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் 3யில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் 4ல் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். 5ல் என்ன, conditions for valid Hindu marriage, Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். 6ல் ஒமிட்டடு. 7ல் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். 7A பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். 8ல் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். 9ல் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். 10ல் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். 11ல் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தார் அல்லது இது ஒரு முறை சொல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. 12ல் வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக 12ல் பெட்டிஷன் போடலாம். 13ல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு 13ல் சப்செக்ட் 2ல் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு, வேறு யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் 13 சப்ஸ்டியூஷன் 2. அப்புறம் 13Aவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம், அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க நம்ம இனிமேல் வாழறதுக்கு, பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் 13Bயில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். 14ன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை 14ல் பார்த்தோம். 15ல் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். அப்புறம் 16ல் வந்து பார்த்தோம் லீகாலிட்டி ஆஃப் The legitimacy of children born out of void and void marriage. அதாவது திருமணமாச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு 17இல் punishment for bigamy 494, 495, new Lana 82 subsection 1 and subsection 2வில் பார்த்தோம். பிறகு 18இல் வந்து certain condition, contravention of certain conditions section 5ல class அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு 19இல் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். 20இல் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். 21இல் CPC 1908 படி தான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு 21Aவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். இப்போ எந்த பிரிவு பார்க்க போகிறோம்? 21B, special provision relating to trial and disposal of petitions under the Act. இந்த 21B என்ன சொல்லுது? இப்போ வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற போது இதற்கான சிறப்பு ப்ரொவிஷன் என்ன, எவ்வாறு இந்த விசாரணையை நடத்தப்படுதல் வேண்டும், எவ்வாறு இந்த தீர்ப்பினை வழங்குதல் வேண்டும், அதாவது டிஸ்போசல்னா அது முடித்து வைத்தல் வேண்டும் என்பதை பற்றி இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது. என்ன என்பதை பற்றி சொல்லப்போகிறோம். என்ன, முதல்ல சப்செக்ஷன் 1 என்னன்னு பார்ப்போம். The trial of a petition shall as far as is practicable, அப்படின்னா கூடுமான வரையில், கன்சிஸ்டன்ட்லி தொடர்ந்து, the interest of justice நீதியினுடைய நலனுக்காக, in respect of the trial be continued from day to day, ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் அன்றாடம், until its conclusion அந்த தீர்ப்பு வழங்குகின்ற வரை, அன்லெஸ் அப்படி இல்லை என்றால் the court finds the adjournment, வழக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்றால், beyond following day to be necessary for reason to be recorded, காரணத்தை பதிவு செய்தல் வேண்டும். இப்போ வழக்கம் போல நாம இதை அப்படியே பிக்சரைஸ் பண்ணி கோர்ட்டில் நடக்கிற மாதிரியே ஒரு சீனை அப்படி நீங்கள் இமேஜின் பண்ணீங்க. இப்போ கோர்ட்டுன்னு நினச்சிங்க. இப்போ அப்படியே கோர்ட்டில் இந்த 21B ஆனது எவ்வாறு நடைபெறும் என்று சொன்னால், இப்போ இவர் தான் நீதிபதி, இவங்க தான் ரீசனை ரெக்கார்ட் பண்ணணும். இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இந்த நீதிமன்றத்தில் தங்களுக்கான பரிகாரம் கேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறோம், பிரிஞ்சு வாழ போகிறோம், அல்லது வந்து நாங்கள் மியூச்சுவல் கன்சென்ட் போடுறோம் 13Bயில், இல்லை வந்து டிவோர்ஸே பண்ண போகிறோம் 13ல் ஏதோ ஒரு கிளாஸில் போடுறாங்க ஒரு கிரவுண்ட்ஸில். இப்போ அந்த வழக்கானது HMOP 21 of 2024ன்னு வச்சுங்களேன். HMOP அப்படின்னா அது இந்து மேரேஜ் ஒரிஜினல் பெட்டிஷன். இந்த வழக்கு விசாரணை இங்கே வந்து விட்டது. இப்போ இவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்கன்னு சொன்னால் இவ்வாறு ட்ரையல் சம்பந்தமாக இந்த நீதிமன்றத்தில் ஃபேமிலி கோர்ட் உதாரணத்துக்கு திருவள்ளூர் வச்சுக்கல, இப்போ வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்ற போது அந்த வழக்கு விசாரணை கூடுமான வரையில எந்தெந்த தேதியில் நடத்த வேண்டும், எப்போ வேண்டும் என்றால் கூடுமான வரையில எங்க ட்ரையல் ஆரம்பிச்சிச்சு, சீக்கிரம் முடிக்கணும். அதனால என்ன பண்ணாரு, இந்த கவுன்சில் கிட்ட பெட்டிஷனர் கவுன்சிலர் ரெஸ்பாண்டன்ட் கவுன்சிலர் சொல்றாங்க. யாரு? நீதிபதி அவர்கள் சொல்றாங்க, எங்க ட்ரையல் ஆரம்பிச்சாச்சுங்க, அதனால வழக்கை சீக்கிரமாக முடிக்க வேண்டும், அதனால நீங்க தினந்தோறும் இந்த வழக்கை நான் என்ன பண்றேன், விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் நடத்தப்படுதல் வேண்டும். எதற்காக? இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அப்படி என்றால் இவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்பதற்காக நீதிபதி அவர்கள் அந்த நீதியின் நலனுக்காக அந்த வழக்கு விசாரணை தினந்தோறும் நடத்தப்படுதல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. ஏன்னா இவங்க நலன் தானே. எப்போ வரைக்கும் சார்? ஒரு 2-3 சாட்சி விசாரிச்சிட்டாங்க டக்கு டக்குன்னு, அதுக்கப்புறம் no conclusion, until the conclusion. என்னது தீர்ப்பு, இவர்களுக்கான ரெமிடி என்ன ரிலீஃப் பரிகாரம் கேட்டிருக்கிறார்களோ, விவாகரத்து என்றால் ஒன்று அந்த விவாகரத்தை என்ன பண்றது, அலோ பண்றாங்க, இல்லை டிஸ்மிஸ் பண்றாங்க, எதுவாக இருந்தாலும் இவர்கள் இருவரும் விவாகரத்து வழங்கப்பட்டு விட்டது. இல்லைங்க இதுல கிரவுண்ட்ஸ் இல்லை, நீங்கள் போட்ட கணவர் போடுறாரு விவாகரத்து மனைவி பேரில், இல்லைங்க அந்த கிரவுண்ட்ஸை நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்கப்படல, அந்த மாதிரி எதுவும் நடைபெறவில்லை, அதனால என்ன பண்றேன், நீங்க விவாகரத்துக்கு டிஸ்மிஸ் பண்றேன். அல்லது இவர்கள் விவாகரத்து கேட்கிறார்கள், ஆமாங்க இவங்க கேட்கிற விவாகரத்து உண்மைதான், நீங்க கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ண, மனைவி போட்ட வழக்கை உடனடியாக தினந்தோறும் விசாரித்து கூடுமான வரையில் என்ன பண்ணாங்க, தீர்ப்பு உங்களுடைய பெட்டிஷன் அலோ செய்கிறது, உங்க கணவனிடம் இருந்த கொடுமையிலிருந்து உங்களை விடுதலை செய்கிறேன், அதாவது விடுதலைனா அவரிடம் விடுதலை, நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்படுகிறது விவாகரத்து கொடுத்து. இவ்வாறாக அந்த தீர்ப்பு வழங்குகின்றவரை கண்டினியூவாக தொடர்ந்து அந்த கன்க்ளூஷன் வரை, அதான் கண்டினியூலி பாருங்க, continued from day to day until its conclusion. வழக்கு டெய்லி ஆரம்பிச்சு அந்த தீர்ப்பு வழங்குகின்ற வரை கூடுமானவரில் வருத்த வேண்டும் என்று சொல்கிறது. சரி சார் முடியல, இப்ப நீதிபதி நினைக்கிறாங்க, இல்லைங்க அவ்வாறு தினந்தோறும் நடத்துவதற்கு முடியவில்லை, அதனால இந்த வழக்கை ஒத்தி வைக்கலாம் என்று யாருக்கு தோன்றணும்? ஐயா நீங்க என்னால் முடியாது இவர் சொல்லக்கூடாது, இல்லை மனைவி சொல்லக்கூடாது எங்களுக்கு முடியாது, இல்லை கவுன்சில் சொல்லக்கூடாது, ஐயா டெய்லி நடத்த முடியாதுங்க நீங்கள் அப்படின்னு யாரு இந்த பெட்டிஷனர் கவுன்சிலோ ரெஸ்பான்ஸ் கவுன்சிலோ இவங்க சொல்லக்கூடாது. யாருக்கு தோன்ற வேண்டும்? நெசசரி டு அட்ஜான் யாருக்கு? நீதிபதி அவர்களுக்கு தோன்றுமானால் it is necessary to adjourn. ஆமாங்க இது வந்து இப்போதைக்கு டெய்லி நடத்த முடியாது, ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலைஸாக இருக்கிறாங்க, இல்லை இவருக்கு வந்து முடியாமல் வெளியூரில் இருக்காரு. இவ்வாறு சூழ்நிலை நீதிமன்றத்துக்கு தோன்றுகின்ற போது என்ன பண்ணலாம்? அப்பொழுது உடனே சரிங்க வாரத்துக்கு ஒரு நாள் கேஸ் போறேன்னு சொல்லக்கூடாது. என்ன பண்ணணும்? அவ்வாறு தோன்றுகின்ற போது நீதிபதிக்கு அந்த வழக்கினை ஒத்தி வைப்பதற்காக என்ன காரணம் என்பதை இந்த நீதிபதியானவர் அந்த டாக்கெட் ஷீட் இருக்கும், அந்த கேஸு கட்டு இருக்குல்ல இந்த கோர்ட்டில் எங்க இருக்குன்னா, அவர்கள் எதற்காக இந்த வழக்கை இன்னொரு நாளைக்கு இன்னொரு தேதிக்கு அந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வைக்கிறார்கள் என்பதனை அதன் காரணத்தை பதிவு செய்து கொள்ள வேண்டும். ரீசன் டு பி ரெக்கார்டட். அந்த காரணத்தை பதிவு செய்து கொண்டுதான் அவ்வாறு அந்த வழக்கை ஒத்தி வைத்தல் வேண்டும் என்று சொல்கின்றது. இப்பொழுது உட்பிரிவு 2 என்ன சொல்கின்றது என்பதை பற்றி பார்ப்போம். Every petition shall be tried as expeditiously as possible and endeavor. Endeavor அது முயலுதல், முயற்சி, முயலுதல். எக்ஸ்பீடியஸ்லாம் விரைவாக. Shall conclude the trial within 6 months from the date of service of notice of petition on respondent. என்ன சொல்லுது இங்க? இப்போ அது அப்படியே ஒரு படவிலத்தை பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ நீதிமன்றத்தில் நடக்கிற மாதிரியே பார்ப்போம். இப்போ இந்த அம்மா மனைவியானவர் பெட்டிஷன் போடுகிறார். எங்க? 13 கிளாஸ்ல ஏதோ ஒரு கிரவுண்டில் இவரிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்காக இந்த நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். எந்த தேதியில? 2/1/2024 பெட்டிஷன் ஃபைல் பண்றாரு நீதிமன்றத்தில். இப்போ நீதிமன்றத்திலிருந்து அந்த மனுவானது எதிர்மனுதாரர் யாரு? ஹஸ்பண்ட், இவர் தான் ரெஸ்பாண்டன்ட். இவருக்கு நோட்டீஸ் சர்வ்டு. அவருக்கு அந்த மனுவானது வழங்கப்பட்ட தேதியிலிருந்து அல்லது சார்பு செய்யப்பட்ட தேதியிலிருந்து அப்படின்னா அது 4/1/2024 இவருக்கு சார்பு செய்யப்பட்டு விட்டது. அப்படி என்றால் இந்த தேதியிலிருந்து 6 மந்த் 6 மாதத்திற்குள்ளாக இந்த அம்மா போட்ட வழக்கை இந்த ஃபேமிலி கோர்ட்டானது என்ன பண்ணும்? முடித்தல் வேண்டும். அதாவது ட்ரையல் ஷல் பி கன்க்ளூடட், அந்த வழக்கு விசாரணை முடிவு பெறுதல் வேண்டும்னா அது தீர்ப்பு வழங்கப்பட்டு விட வேண்டும் 6 மாதத்துக்குள்ளாக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 4/6/2024க்குள்ளாக. சரி, முடிந்து விட்டது. அடுத்து என்ன? சப்செக்ஷன் 3 பாருங்க. எவரி அப்பீல், இங்கே ட்ரையலு, இங்கே for appeal shall be heard as expeditiously as possible and endeavour. அதே தான், விரைவாக முயலுதல் வேண்டும். Shall conclude the hearing within 3 months from the date of service of notice of appeal on respondent. அதே தான் இங்கேயும் எக்ஸ்பீடியஸ் விரைவாகவும் அதே மாதிரி முயலுதல் வேண்டும். என்ன இங்கே இப்போ இவருக்கு எதிராக தீர்ப்பு நீதிமன்றத்தில் வழங்கிவிட்டார்கள்.
இப்போ இவர் மேல்முறையீடு போக வேண்டும். அப்படி என்றால் what is a limitation for appeal? இவர் எத்தனை நாளுக்குள்ள அந்த அப்பீல் போக வேண்டும் என்று சொன்னால், அது எந்த சட்டத்திலே எந்த பிரிவில் சொல்லப்படுது என்று சொன்னால், அப்பீல் லிமிடேஷன் இந்த இந்து மேரேஜ் ஆக்ட் 1955ல செக்ஷன் 28ல சொல்லியிருப்பாங்க. மேல்முறையீட்டால் வித்தின் 90 டேஸ். வித்தின் 90 டேஸ்னா ஃப்ரம் the date of, எந்த தேதியிலிருந்து? From the date of decree or order. அந்த நீதிமன்றம், இந்த நீதிமன்றமானது பிறப்பித்த உத்தரவையோ அல்லது ஆணையோ இருக்குல்ல, அந்த தேதியிலிருந்து 90 நாட்களுக்குள்ளாக இந்த ரெஸ்பாண்டன்ட், இவருக்கு இப்போ வந்து அப்பலண்ட் ஆயிட்டார். இப்போ இவர் மேல்முறையீடு செல்ல வேண்டும். இவர் என்ன பண்றாரு? அப்பலண்ட் என்ன பண்றாரு? அப்பீல் ஃபைல் பண்ணுறாரு. யாரு? ஒரு மாசத்துக்குள்ளே. வெயிட் பண்ணல, 90 நாள்லாம் எதுக்குங்க, நான் உடனே, ஏன்னா என் மனைவிக்கு கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து சரியில்லைங்க, நான் மனைவியோடு தான் சேர்ந்து வாழ போகிறேன், அந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் தப்புங்க, விசாரணை சரியாக நடைபெறவில்லை, எனவே நான் வந்து மேல்முறையீடு ஹைகோர்ட்டு போனேன். ஹைகோர்ட்டில் போய் என்ன பண்ணுறாரு? ஒரு மாதத்துலேயே ஃபைல் பண்ணிடுறாரு. பிறகு எங்கே ஃபைல்ட் ஆன் 4/7/2024ல அப்பீல் பண்ணுறாரு, ஃபைல் பண்ணுறாரு. இப்போ இங்கே யார் ரெஸ்பாண்டன்ட்? இப்போ யார்? இவங்க தான். மனைவிக்கு வரணும், மனைவிக்கு தானே வரணும். இவர் அப்பீல் போனது விஷயம் யாருக்கு தெரியணும்? மனைவிக்கு தெரிய வேண்டும். எப்படின்னா service of notice of appeal யாருக்கு? இவங்களுக்கு வராங்க. ஏம்மா நீங்கள் அதாவது ஃபேமிலி கோர்ட்டு திருவள்ளூரில் உனக்கு தீர்ப்பு ஃபேவராக வழங்கிட்டாங்க, ஆனால் உன்னுடைய கணவரானவர் உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறாரு, அதுக்கான அறிவிப்பு வந்திருக்குன்னு சொல்லி என்ன பண்ணாங்க? 6/7/2024ல இவர்களுக்கு அந்த மேல்முறையீட்டினுடைய மனுவானது சார்பு செய்யப்படுகிறது. சரி, முடிஞ்சது. இவங்க பெற்றுவிட்ட பிறகு அந்த மேல்முறையீட்டினை உயர் நீதிமன்றமானது எத்தனை நாட்களுக்குள்ளாக விரைவாக எக்ஸ்பீடியஸ்லி அண்ட் எண்டோவர் விரைவாக முடிப்பதற்கு, கூடுமானவரை விரைவாக முடிப்பதற்கு முயலுதல் வேண்டும். எது எவ்வளோக்குள்ள? அதான் முயலுதல் வேண்டும் தான். அதாவது இது வந்து மேண்டேரியான்றல்ல, கூட as possible as practicable expeditiously and endeavour தான். அந்த 6 மாதத்திற்குள்ள மாதிரி இங்கே என்னது? இங்கே 3 months ட்ரையல்னா 6, அப்பீல்னா 3 மாதத்திற்குள் விரைவாக முடிப்பதற்காக முயலுதல் வேண்டும் என்று சொல்லுது. அப்படின்னா 6/7/2024ல வாங்கிட்டாங்க அந்த அம்மா. அப்போ உதாரணத்துக்கு 6/9/2024க்குள்ளாக ஹியரிங் ஷால் பி கன்க்ளூடட், அந்த மேல்முறையீடானது முடித்து வைத்தல் வேண்டும். அது முடித்ததுலாம் அர்த்தம், அதில் தீர்ப்பு இந்த அம்மாவனுடைய அந்த ஃபேவரான வழங்கிய இந்த நீதி ஃபேமிலி கோர்ட்டினுடைய தீர்ப்பு செல்லுமா செல்லாதா என்பதை பற்றியான முடிவினை 3 மாதத்திற்குள்ளாக கன்க்ளூட் முடித்தல் வேண்டும் என்று சொல்கின்றது. இப்போ இவ்வாறாக இப்போ பார்த்துட்டோம். இந்த 21Bயில் சப்செக்ஷன் 1, 2, 3 இதில் நான் நடத்தும்போது நீங்கள் எல்லாம் நோட்ஸ் எடுத்திருப்பீங்கல்ல, இதுலேயே நீங்கள் எழுதி எழுதி பாருங்கள். ஏன் நான் எழுதி எழுதி பார்க்குறேன்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க, இல்லை தேர்வு பெற முடியாமல் அடுத்த வாட்டி பாஸ் பண்ண போகிறவங்க எல்லாரும் என்னன்னா, சார் அங்கே 3 மணி நேரம் உட்காந்து எழுத முடியல, ஜட்ஜ்மெண்ட்டு அது சார்ஜ் ஃப்ரேமிங் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருக்கும். நேராக போய் எழுதுனா எல்லாத்தையும் ஃபோன்லேயே பார்த்துட்டு இல்லை நோட்ஸ் எடுக்காமல் படித்தா அப்படி தான். அப்போது தினந்தோறும் இப்போதுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எழுதி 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 பாருங்க. இதில் ஏறக்குறைய நீங்கள் ஒரு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு 5-15 கொஸ்டின் ரெடி பண்ணலாம். பண்ணுங்க, வேற என்ன பண்ணுறது? இப்போ கஷ்டப்பட்டீங்கன்னா பின்னால் ரொம்ப ஈஸியாக சொகுசாக நீதிபதியாகி, நீதிபதியாக படிக்க தான் வேண்டும், படிக்கணும், அப்புறம் நீதிகளை வழங்க வேண்டும் இல்லை. அப்பொழுது நீங்கள் ஒரு கௌரவமான ஒரு பதவியில் வர வேண்டும் என்றால் இப்பொழுதிருந்தே தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.